ஒருமுறை காமராஜர் சட்டமன்றத்திற்கு செல்வதற்காக லிப்டில் போக நேர்ந்தது. அந்த சமயம் லிப்ட் ஆபரேட்டர் கண்களில் கண்ணீரோடு அழுதபடியே லிப்டை இயக்கிக் கொண்டிருந்தார். அதனைக் கண்ட காமராஜர் பரிவோடு அவரிடம், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது அவர் அழுதபடியே காமராஜரிடம், ஐயா, நான் இங்கு 6 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என் சம்பளத்தை நம்பித்தான் என் குடும்பம் உள்ளது. ஆனால் தற்போது தொழில்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. இனி இந்த வேலைக்கு 10வது படித்திருந்தால்தான் இந்த லிப்ட் ஆபரேட்டர் வேலை கொடுக்கப்படுமாம். அந்த உத்தரவால் நான் வேலை இழக்கும் அபாயத்தில் இருக்கிறேன் என்று கலங்கியபடியே கூறி, அதனால்தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு காமராஜர், நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்க, அவர் நான் 8வது வரை படித்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். உடனே காமராஜர், சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலைப்படாமல் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறிவிட்டு நேராக சட்டமன்றத்திற்கு செல்கிறார். சட்டமன்றத்திற்கு சென்றவுடன் தொழில்துறை அமைச்சரை அழைத்து, லிப்ட் ஆபரேட்டருக்கு 10வது படித்திருக்க வேண்டும் என்ற உத்தரவை யார் போட்டது என்று கோபமாக கேட்டுவிட்டு, பொத்தானை அழுத்தினால் மேலே போகப் போகிறது, பொத்தானை அழுத்தினால் கீழே வரப்போகிறது, அதற்கு ஏன் 10வது படித்திருக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு, அவராவது 8வது வரை படித்திருக்கிறார், நான் அது கூட படிக்கவில்லையே, அப்படியானால் எனக்கு லிப்டை துடைக்கும் வேலை கூட கிடைக்காது போல் உள்ளதே என்று கூறிவிட்டு, இப்படி ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் எந்த ஒரு உத்தரவையும் போடாதீர்கள், அந்த உத்தரவை உடனே ரத்து செய்யுங்கள் என்று கண்டிப்புடன் கூற, உடனே அந்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. அதனால் அந்த லிப்ட் ஆபரேட்டரின் வேலையும் தப்பித்தது. இப்படி ஏழைகளின் துன்பங்களை அறிந்து அதற்கேற்றவாறு ஆட்சி செய்தவர் காமராஜர். அதனால்தான் அவரை ஏழைகளின் பங்காளன் என்று அன்போடு மக்கள் அழைக்கின்றனர்.